பிரதமர் நரேந்திர மோடி உலக அதிகாரம் மிக்கவர்கள் வரிசையில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளார் என்று ஃபோர்ப்ஸ் பத்திரிகை நடத்திய சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து ஃபோர்ப்ஸ் எனும் மாதம் இரு தடவை வெளியாகும் வணிக இதழ் உலக புகழ் பெற்றது. இந்த இதழ் அடிக்கடி உலக பணக்காரர்கள், உலகின் செல்வாக்கு மிக்க விஐபிக்கள், உலக பிரபலங்கள், உலகின் தலைசிறந்த நகரங்கள் என்று பல்வேறு துறைகளில் ஆய்வு செய்து பட்டியல்களை வெளியிட்டு வருகிறது. அந்த பட்டியல்கள் உலக மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளன. அந்த வரிசையில் ஃபோர்ப்ஸ் இதழ் உலக அதிகாரமிக்க சக்தி கொண்ட தலைவர்கள் பற்றிய ஆய்வை நடத்தியது. அதில் உலகின் பல்வேறு நாட்டு தலைவர்கள் எழுபத்து நான்கு பேர் இடம் பிடித்துள்ளனர். இந்த பட்டியலில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் முதலிடத்தை பிடித்துள்ளார். உலகின் சக்தி மிக்க தலைவர்களில் புதின் நான்காவது ஆண்டாக முதலிடத்தை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். ஜெர்மனி பெண் அதிபர் ஏஞ்சலா மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. சீன அதிபருக்கு நான்காவது இடம், போப் ஆண்டவர் பிரான்சிசுக்கு ஐந்தாவது இடமும் கிடைத்துள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் ஏழாவது இடத்தில் உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி உலக அதிகாரம் மிக்கவர்கள் வரிசையில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளார். இந்தியாவில் தொடர்ந்து மக்களிடம் அதிக செல்வாக்குடன் மோடி இருப்பதாக ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.